எங்கள் முதல்வர் காலில் நகம் உதைத்த காலத்திலிருந்து அவர் கால்படாத தெருக்களே இல்லை என்ற வகையில் சுற்றி சுழன்று அரசியலை கற்றவர், அரசியல் பலாபாடத்தை கற்றவர். ஒப்பாரும் மிக்காரும் இல்லா கார் உள்ளளவும் புகழ்பாட புகழ்பாடுகின்ற அளவிற்கு புகழோடு இருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்களால் பயிற்றுவித்தவர்.
கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோ நூறு கோடிக்கு மேலே இந்துக்கள் இருக்கிற ஒரு தேசம் இந்த தேசம். தமிழ்நாட்டில் மாத்திரம் ஏழு கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க. இந்த ஏழு கோடி இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துகிற ஒரு பணி இருக்கே, இது எப்படி வகுப்புவாதமாக இருக்கணும்? ஏழு கோடி ஏழு கோடி உலகத்தில் பல நாடுகளில் மக்கள் தொகை இல்லை. இங்கிலாந்தோட மக்கள் தொகையே நாலு கோடி தான். தமிழ்நாட்டில் உள்ள இந்து மாத்திரம் ஏழு கோடி. இலங்கையோட மக்கள் தொகையே ஒன்று ஒன்னே கால் கோடி தான். பாதி பேர் போரில் வேற செத்து போயிட்டான். ஏழு கோடி இந்துக்களை தமிழக தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத்தும் இந்து முன்னணியும் ஆர் எஸ் எஸ் ஒற்றுமைப்படுத்துகிறது என்றால் இது எப்படி வகுப்புவாதமாக இருக்க முடியும்? பல நாடுகளுடைய மக்கள் தொகையை விட அதிகம் அந்த ஏழு கோடி. அதனால நாம செய்யற வேலைக்கு யாருக்கும் பயப்பட வேண்டாம், யாருக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், தைரியமா செய்யுங்க. பல கூட்டங்களை என்னை அறிமுகப்படுத்துறப்போ உங்களை பத்தி என்ன சொல்லணும்னு கேட்பாங்க. ரோட்டரியில், லயன்ஸில், காலேஜஸ்ல உங்களை எப்படி சார் அறிமுகப்படுத்தணும்பாங்க. சீனிவாசன் ஆர்எஸ்எஸ் காரன்னு சொல்லி அறிமுகப்படுத்துன்னு சொல்லுவேன். பல இடங்களில் சொல்லுவேன். என்னை அறிமுகப்படுத்துகிற அந்த ரோட்டரி நண்பர் முஸ்லீமா இருப்பார், கிறிஸ்டினா இருப்பார். அப்படி ஒரு டக்குன்னு அப்படியே பார்ப்பாரு, என்ன சார் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லு, நான் ஆர்எஸ்எஸ் தான். தைரியமாக நான் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லுங்க, தைரியமா நான் இந்து முன்னணிக்காரன்னு சொல்லுங்க, தைரியமா நான் விஸ்வ இந்து பரிஷத்து சொல்லுங்க. நீங்க சொன்னா தாங்க சமுதாயம் சொல்லும். நீங்க நான் இந்து இந்துன்னு மாத்திரம் சொல்லாம, நான் விஸ்வ இந்து பரிஷத்துன்னு சொல்லாம, இந்து முன்னணின்னு சொல்லலைன்னா அடுத்த தலைமுறை நான் இந்துன்னே சொல்ல முடியாத தலைமுறை உருவாயிருங்க ஐயா. அதனாலதான் ஐயா அடிச்சு அடிச்சு சொல்றோம், இயக்கத்தின் பேரை சொல்லு, ஆமான்னு சொல்லு. என்ன பிரச்சனை உனக்கு? தூக்கு தண்டனை போட்டுருவானா? ஜெயிலில் போட்டுருவானா? ரெண்டு எஃப்ஐஆர் போட்டுருவானா? போட்டு போறான். நாலு கேஸ் இருக்கட்டுமே, பேப்பர் அப்படி வெள்ளையா வச்சிருந்து அந்த பேப்பர் என்ன செய்ய போறீங்க? நாலு அடித்தல், திருத்தல், குத்தல், கொதறல் அதெல்லாம் இருந்தா தான் அது பேப்பர். வீடு சில வீடுகளுக்கு போவேன், அப்படியே அப்படியே நீட்டாக பெயிண்ட் அடிச்சே வச்சிருப்பான். அப்படி வீடு எனக்கு பிடிக்காது. சுத் பல வீடுகளுக்கு போங்க, அந்த சின்ன பிள்ளைங்க பென்சிலை வச்சு சோறெல்லாம் கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்கும். அந்த வீடு தான் நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு இருக்கிற சோறு தான் நல்ல சோறு. அதை சுத்தமாக வச்சு அந்த மியூசியமாக நடத்துகிற நீ வீடாக நடத்தாம ஒரு கேஸும் இல்லாமல் என்னத்தை கிழிக்க போற? பத்து கேஸ் வரட்டுமே, பிரச்சனை பண்ண, மறியல் பண்ண, போராட்டம் பண்ண, என்ன பண்ணிடுவான்? நாலு கேஸ் வரட்டும். பிஜேபிக்கார மேல ஒவ்வொருத்தர் மேல ஐம்பது ஐம்பது கேஸ் இருக்கு. என்ன ஆச்சு? அடுத்த தடவை விஸ்வ இந்து பரிஷத்துல யாரு மேல அதிக வழக்கு இருக்கோ அவங்களுக்கு பாராட்டு விழா இங்க நடத்தணும். மேடையில கூப்பிட்டு அதிக வழக்குகள் வாங்கிய இந்து சமூக போராளி அப்படின்னு போகணும். அரசு திமுக அக்யூஸ்ட்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ பாராட்டுக்குரியவன் அர்த்தம்.
சுதந்திர போராட்ட காலத்துல மகாத்மா காந்தி அக்யூஸ்ட் தான், நேரு அக்யூஸ்ட் தான், வ உ சி அக்யூஸ்ட் தான், நேதாஜி அக்யூஸ்ட் தான். சுதந்திர போராட்டத்தில் அக்யூஸ்ட், பிரிட்டிஷ்கார அக்யூஸ்ட்னு சொன்ன அத்தனை பேரும் சுதந்திரம் அடைஞ்ச உடனே தியாகிகள், தேச தலைவர்கள், விடுதலை வீரர்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அக்யூஸ்ட், காங்கிரஸ் கட்சிக்காரன் அக்யூஸ்ட் சொன்ன அத்தனை திமுக காரனும் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மொழிப்போர் தியாகிகள். ஆச்சாலே ஆட்சி மாறின உடனே அக்யூஸ்ட் தியாகி ஆயிடுறான்ல. அது மாதிரி திமுக ஆட்சியில அக்யூஸ்ட் சொல்லப்படுற அத்தனை இந்து இயக்கத்துக்காரனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீ எல்லாம் தியாகி, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அதனால நிறைய பேர் அக்யூஸ்ட் ஆகுங்க. நான் சொல்றேன் கேளுங்க, நிறைய போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அறப்போராட்டம் பண்ணுங்க, ஜனநாயக ரீதியா பண்ணுங்க. வன்முறை நம்முறையும் அல்ல, அது நன்முறையும் அல்ல. அண்ணாதுரை அப்படிதான் சொல்லியிருக்காரு. அண்ணாவின் கொள்கைகளை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். வன்முறையே கிடையாது, நன்முறையில் போராட்டம். என்ன வேணாலும் செய்வோம், போராட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், முழக்கம் கொடுப்போம், ஜனநாயக ரீதியா கருத்துக்களை சொல்லுவோம். ஆனால் எங்கள் இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்கே ஒரு இந்து தர்மத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு ஆட்சி வர வேண்டும் என்கிற ஒன்றுதான். இந்து ஒற்றுமையின் வெளிப்பாடு தேர்தலில் வெளிப்பட வேண்டும் என்பது ஒன்றுதான். இந்த இந்து தர்மம் எந்த சிறுபான்மை சமுதாயத்திற்கோ மதங்களுக்கோ மத உணர்வுகளுக்கோ எதிரானது அல்ல என்பதை நாங்கள் காண்பிக்க இருக்கிறது தான். எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறோம். எங்கள் மதத்தை காப்பாற்ற வேண்டியது எங்கள் கடமை என்பதை புரிந்து கொண்டதால் இந்த உணர்வோடு நாங்கள் இங்கே பேசுகிறோம். திமுக தெளிவா இருக்கான். இந்துக்களுக்கு ரோஷம் இல்லை என்றதுல நம்ம விட அவன் தெளிவா இருக்கான். இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த முடியாதுன்னு அவன் தெளிவா இருக்கான். அவன் அரசியல்வாதி, அவனுக்கு ஓட்டு மாத்திரம்தான் தெரியும். இங்க எனக்கு முன்னால பேசினவர் சொன்னார்ல, கேவலம் ஓட்டுக்காகனார்ல, அப்பதெல்லாம் கிடையாது. பிஜேபிக்காரன் கேவலம் ஓட்டு ஓட்டை கேவலம் நினைச்சா நான் பிஜேபியில இருக்க முடியாது. ஒரு அரசியல்வாதிட்ட மகாபாரத கதையை சொல்லி பாண்டவர்கள் நல்லவர்களா கௌரவர்கள் நல்லவர்களான்னு கேட்டா விஸ்வ இந்து பரிஷத்துல எல்லாரும் பாண்டவர்கள் தான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சொக்கலிங்க ஐயா ரொம்ப அற்புதமா பாண்டவர்களை பாராட்டுவார். அவங்க தான் தர்மத்தின் பக்கம் இருந்தாங்க, அவர் தான் கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் தான் இருந்தாரு, தர்மத்தின் பக்கம் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா அரசியல் இருக்கிறதுனால நான் சொல்லுவேன் கௌரவர்கள் தான் பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு காரணம் கேட்டா கௌரவர்கள்ட்ட தான் நூறு ஓட்டு இருக்கு, பாண்டவர்கள்ட்ட அஞ்சு ஓட்டு தான் இருக்குன்னு சொல்லுவேன். அப்ப நீங்க கேட்பீங்க, ஓட்டு அஞ்சு ஓட்டு இருக்கலாம், ஆனா பாண்டவர்கள் பக்கம் தானே கிருஷ்ண பரமாத்மா இருக்காருங்க, அவருக்கு ஓட்டே இல்லையேன்னு சொல்லுவேன் நான். அரசியல்வாதிக்கு புரிந்த ஒரே மொழி தேர்தலில் நீ இந்து இந்துவாக வாக்களிப்பது மாத்திரம்தான் என்பதை நங்கநல்லூர் மக்கள் புரிந்து கொண்டால், நங்கநல்லூர்ல ஒரு விஷயத்தை விளங்க வச்சிட்டோம்னா அது தமிழ்நாடு முழுக்க ஆஞ்சநேயரே அந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டு ஊர் ஊரா பறந்து போயிடுவார், இலங்கை வரைக்கும் பறந்து சொல்வார். ஏன்னா அதிகம் படிச்சவங்களுக்கு தான் இது புரிய மாட்டேங்குது. நீங்க ரொம்ப படிச்சவங்க, அதனாலதான் இது புரியவில்லை.
தமிழ்நாட்டில் இந்துக்கள் இத்தனை ஆண்டுகளாக ஜாதிக்காக ஓட்டு போட்டிருக்கான், தலைவர்களுக்காக ஓட்டு போட்டிருக்கான், கட்சிக்காக ஓட்டு போட்டிருக்கான், சின்னத்துக்காக ஓட்டு போட்டிருக்கான், இவர் சினிமாக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், தான் ஊருக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், சாராயத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், ஐநூறு ஆயிரம் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான் இந்து. அதுதான் இந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு காரணம். டாஸ்மாக் கடையும் இருநூறு ரூபா உடன்பிறப்பும் இல்லைன்னா திமுக ஆட்சி நாளைக்கு காலையில இருக்காதுங்க. அந்த பணத்தை வச்சு கொண்டுதான் இயங்கி கொண்டிருக்கு திமுக. அன்பரசனாவது ஆட்டுக்குட்டியாவது, காசு இல்லைன்னா அன்பரசனாவது ஒண்ணும் இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்? ஒரே ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போடுறான்னு சொல்றோம். அத்தனை பேருக்கும் ஒரு தேர்தலில் ஓட்டு போடு, ஏன் போட மாட்டியா நீ? ஜாதிக்கு போடுற, சாராயத்துக்கு போடுற, தலைவருக்கு போடுற, சினிமாக்காரனுக்கு போடுற, கட்சிக்கு போடுற, சின்னத்துக்கு போடுற. நாங்க நாலு தலைமுறை இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். அதனாலதான் நாசமா போச்சு தமிழ்நாடு. ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போட்டா திமுக காரன் எப்படி பேசுவானா? அதுதான் பேச்சு. சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்கிற தைரியம் உதயநிதி ஸ்டாலினுக்கு வருமா இந்து இந்துவா ஓட்டு போட்டா? இந்த உணர்வு இருக்கணுங்க. முதல்ல உணர்வு இருந்தா தாங்க ஒற்றுமை. ஒற்றுமையை பற்றியே பேச வேண்டியதில்லை. உணர்வு இருந்தா ஒற்றுமை வரும்.
ஹிந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அரசாங்கம் ஹிந்து விரோத தீய அரசு. ஏனென்றால் பழனியில இவங்க ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதுக்கு பேர் என்ன சொன்னாங்க? முத்தமிழ் கடவுள் முருகன். ஆனா அதுல கடைசியா சிறப்புரைக்கு வந்தது யாரு? இந்த பாரத தேசத்திலே மிகப்பெரிய ஹிந்து விரோதி. எந்த அளவுக்குன்னு சொன்னா, சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு, மலேரியா, கொசு மாதிரி, கொரோனா கொசு மாதிரி அழிக்கணும்னு பேசின ஹிந்து விரோத தீய சக்தி உதயநிதி ஸ்டாலின். அந்த உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு பாரத நாடு முழுவதும் தன்னோட ஹிந்து விரோத பேச்சுக்காக வழக்குகளை சந்தித்து வர்றார். உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணணும்னு சொன்னப்ப மிக கோபத்தோடு, அதெல்லாம் முடியாது, அந்த ஸ்டேட்ல போய் ஃபேஸ் பண்ணு அப்படின்னு நீதிபதிகள் சொன்னாங்க. அப்போ தெளிவா சொல்லியிருக்காங்க, நீ சனாதன தர்மம்னா வேற இல்ல, அது ஹிந்து மதம் தான் அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றமே தெளிவுபடுத்தி இருக்கு. ஆனால் இந்த எண்ணூரை தாண்டி என்ன ஊர் இருக்குன்னே தெரியாத கிணற்று தவளைகள் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இப்ப கேஸுக்காக வேணா அடுத்த மாநிலம் போலாம், இல்லைன்னா வேற எந்த இழவும் தெரியாது. அப்படி ஒரு ஜென்மங்கள் தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கு. அவர்கள் இன்னைக்கு இந்த அறுபடை வீடுகளை காட்சிப்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி இருக்காங்க. தமிழக மக்கள், ஹிந்துக்கள் இந்த அல்லேலுயா பாபு அண்ட் கம்பெனிக்கு, ஏன்னா இது எதுவுமே என் வார்த்தை கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் அப்படின்னு ரொம்ப பெருமிதமா அவர் அதுல என்ன சொல்றாரு, I am proud கிறிஸ்டியன்கிறார். உதயநிதி ஸ்டாலின் தன்னை ப்ரௌடு கிறிஸ்டியன்னு சொல்லிக்கிட்டா அது மதவாதம் இல்லையா, மத வெறி இல்லையா? ராஜா என்ன ஹிந்துன்னு நான் சொல்லிக்கிட்டேன்னா உடனே மதவாதம் வந்துடுறா. எவ்வளவு பெரிய தீய சக்திகள் இவர்கள். வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழகத்திலே களையப்பட வேண்டிய ஹிந்து விரோத தீய சக்தி இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. அதனால நிச்சயமா தமிழக மக்கள் இருபத்தி ஆறுல இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளை வீட்டுக்கு அனுப்புவார்கள். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வர்றார். மாண்புமிகு உள்துறை அமைச்சருடைய போன விசிட் அன்னைக்கே நான் சொல்லியிருந்தேன், அமித்ஷா அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அதனால தமிழகத்துல ஏழாவது தடவையா ஏழரையாவது தடவையா எனக்கு தெரியாது, திமுக வரும்னு கனவு காண்பவர்களுக்கு அன்னைக்கு அந்த கனவுல அந்த பெட்டியிலே ஆணி அடிக்கப்பட்டது. காரணம் என்ன? இவர்கள் அன்கொஸ்டனபிள். நாங்க என்ன வேணா தப்பு பண்ணிக்கிட்டே இருப்போம், என்ன வேணா ஊழல் பண்ணிக்கிட்டே இருப்போம். முந்தானா ஒரே நாள்ல எட்டு கொலைகள். காவல்துறைக்கு அமைச்சர் யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா? அவரோட ஆட்சி லட்சணம் என்ன நமக்கு தெரியும். எல்லாத்துலயும் ஊழல். நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில கக்கூசுல ஊழல், கக்கூசுல காசு பொறுக்கிற தீய சக்திகள், கேவலமானவர்கள் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவங்க. அதனால இந்த ஊழல், ஊழல், போதை அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள் அப்படின்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. இப்போ நான் ஐயப்பன் கோயிலுக்கு போறேன், நான் குங்குமம் இருக்கேன், பட்டை போட்டு இருக்கேன் அப்படின்னா உற்சாகம் வந்தா என்ன பண்ணிருக்கணும்? எது யார் வேணா என்ன வேணா சொல்லட்டுமே, சாமியே சரணமையப்பான்னு சொல்லிருக்கணும். ஆனால் அந்த ஹிந்து விரோத தீய சக்தி போட்ட கோஷம் என்ன? அல்லேலூயா, அல்லேலூயா. யாரோட கோஷம்? நாலு மாவடி மோகன் சி லாசரஸ். நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் எப்படிப்பட்ட ஹிந்து விரோதின்னு சொன்னால், கும்பகோணத்துக்கு பாருங்கள், அங்க எத்தனை சாத்தானின் கூடங்கள் இருக்கு. ஹிந்து கோவில்களை பத்தி பேசினானா இல்லையா? அந்த நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் அவன் கோஷத்தை தானே இந்த அல்லேலியா பாபு போட்டாரு. இது ஹிந்து விரோதி தானே. தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்து விரோத தீய சக்தி. அதனால இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேச வேண்டாம். அவர் ஒருவரை என்ன ஏழரைனாராம். நான் அப்பவே சொல்லியிருக்கேன், இருபத்தி ஆறுல உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறவரை இந்த ஏழரை ஓயாதுன்னு. அதனால ஒரு மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி என் கையில இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருக்கு. டெங்கு, மலேரியா, கொசு மாதிரி கொரோனா கொசு மாதிரி அழிக்கணும்னு பேசின ஹிந்து விரோத தீய சக்தி உதயநிதி ஸ்டாலின். அந்த உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு பாரத நாடு முழுவதும் தன்னோட ஹிந்து விரோத பேச்சுக்காக வழக்குகளை சந்தித்து வர்றார். உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணணும்னு சொன்னப்ப மிக கோபத்தோடு அதெல்லாம் முடியாது, அந்த ஸ்டேட்ல போய் ஃபேஸ் பண்ணு அப்படின்னு நீதிபதிகள் சொன்னாங்க. அப்போ தெளிவா சொல்லியிருக்காங்க, நீ சனாதன தர்மம்னா வேற இல்ல, அது ஹிந்து மதம் தான் அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றமே தெளிவுபடுத்தி இருக்கு. ஆனால் இந்த எண்ணூரை தாண்டி என்ன ஊர் இருக்குன்னே தெரியாத கிணற்று தவளைகள் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இப்ப கேஸுக்காக வேணா அடுத்த மாநிலம் போலாம், இல்லைன்னா வேற எந்த இழவும் தெரியாது. அப்படி ஒரு ஜென்மங்கள் தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கு. அவர்கள் இன்னைக்கு இந்த அறுபடை வீடுகளை காட்சிப்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி இருக்காங்க. தமிழக மக்கள், ஹிந்துக்கள் இந்த அல்லேலுயா பாபு அண்ட் கம்பெனிக்கு, ஏன்னா இது எதுவுமே என் வார்த்தை கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் அப்படின்னு ரொம்ப பெருமிதமா அவர் அதுல என்ன சொல்றாரு, I am a proud கிறிஸ்டியன்கிறார். உதயநிதி ஸ்டாலின் தன்னை ப்ரௌடு கிறிஸ்டியன்னு சொல்லிக்கிட்டா அது மதவாதம் இல்லையா, மத வெறி இல்லையா? ராஜா என்ன ஹிந்துன்னு நான் சொல்லிக்கிட்டேன்னா உடனே மதவாதம் வந்துடுறா. எவ்வளவு பெரிய தீய சக்திகள் இவர்கள். வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழகத்திலே களையப்பட வேண்டிய ஹிந்து விரோத தீய சக்தி.